ஒரு இளமை சிறு வயதுல குழந்தையா பிறந்து பதினாறு வயது வரைக்கும் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, இண்டிபெண்ட்டாக இயங்குறோம், எல்லா செயலும் செய்கிறோம், ஹாப்பியாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் வளர்ச்சி வரும்போது நமக்கு வாழ்க்கையில கமிட்மெண்ட்டு, கல்விகள், வேலைகள், கணவன்கள் எல்லாம் போகும்போது ஒரு மாதிரி விரக்தியாகி அப்போ நம்ம தேடுறோம் யாரையோ, ஒரு பாதுகாப்புக்கோ யாருக்கோ ஒரு டிஸ்கஷனை ஏற்படுத்துகிறோம். அதானே? அதுக்கு முன்னாடி அந்த டிஸ்கஷனை ஏற்படுத்தலை, என்ன ரீசன், என்ன காரணம் அப்படின்னா, அப்போ நம்ம மீண்டும் சொல்கிறோம், இந்த தியானத்துக்கு ஏழு வயசுலேருந்து பதினோரு வயசுக்குள்ள இந்த தியானத்தை ஒரு குழந்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய ப்ராப்பர். இந்த சிறு வயதுல டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிற எத்தனை எல்லா பேருக்குள்ளேயும் முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் நான் சொன்னேன்ல, அந்த பச்சை பாசு அந்த இதில் வந்து பைக்கை முறுக்கிக்கிட்டு அந்த கதை தான். இப்போ அவங்க வந்து பச்சை பாஸ் ஸ்டூடெண்ட்டு வாத்தியார், அவர் இன்னைக்கும் இவ்வளோ தெளிவாக இருக்கிறதுக்கு காரணம் பைக்கை முறுக்கலை. அப்போ எத்தனை வறுமைகள் வந்திருக்கு, எத்தனையோ கொடுமைகள் ஒரு வாழ்க்கையில நடந்திருக்கலாம், எத்தனையோ துரோகங்கள் நடந்திருக்கலாம், எத்தனையோ தோல்விகள் நடந்திருக்கலாம். ஆனால் மனம், உடல், உடம்பு எதுவுமே கெட்டு போகல. அந்த கெட்டு போகாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இளம் வயதுல அவருக்கு அவங்கள வழி நடத்தின பெரியவங்க சரியா வழி நடத்தியிருக்காங்க. அவருக்கு கிடைக்கப்பட வேண்டிய ஞான கல்வி ஏதோ ஒரு இடத்துல கரெக்டா கிடைச்சிருக்கு. அப்ப அந்த ஞான கல்விங்கிறது அந்த ஸ்டெடி மைண்ட். ஒரு குழந்தை பட்டை மாதிரி பறந்துகிட்டே இருக்கிறான், புரியுதுங்களா? நம்மளுடைய பையன்தான், நம்மளுடைய பொண்ணு தான், ஆனா தரையில நிக்க மாட்றாங்க, ஆடுறாங்க. ஆனா பாசத்துல அவங்க சரியாயிருவாங்க சரியாயிருவாங்கன்னு ஒவ்வொரு நாள் கடந்து போய்கிட்டே இருக்கும். இதுதான் பிரச்சனை உண்மையிலேயே. ஒரு தகப்பன் ரொம்ப ஒரு எஸ்டிமுக்கு மேல டிஸ்க டிஸ்கஷன் பண்ணா மகளுக்கும் தகப்பனுக்குமே டிஸ்டன்ஸ் ஆகி போயிருது, மகனுக்கும் தகப்பனுக்குமே டிஸ்டன்ஸ் ஆகி போயிருது. என்ன உனக்கு நான் இருக்கிறது பாரமா இருக்கா, நான் போய் ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன், நான் போய் அங்க போய்க்கிறேன். இன்னைக்கெல்லாம் எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ யார் தெய்வமும் இல்லை, நான் போய் என்ன வேணாலும் பண்ணிக்குவேன், ஒரு சம்சா வித்து கூட பொழைச்சிக்குவேங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப என்னன்னா யார் பேச்சையும் அவங்க கேட்கறதுக்கு கூட தயாரா இல்லை. அப்ப இந்த ஸ்டெடி, இந்த செயல், இந்த வடிவம் கிடைச்சாதான், அந்த வயதிலே கிடைச்சிருச்சுன்னா விவேகானந்தர் மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா மரமா நின்றுவீங்க. இப்ப அந்த பதினாறு வயசுல கிடைக்கப்படாதனாலதான் இருபத்தஞ்சு வயசுல முப்பது வயசுல அந்த மரம் ஓவர் ஆட்டம். முன்னாடி காத்தடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, மேலதான் ஆடுனுச்சு தலை மட்டும். இருபத்தெட்டு வயசுக்கு முப்பது வயசுக்கு மேல கீழே ஆடுது, வேற ஆடுது. புரியுதுங்களா? இதுக்கு காரணம் என்ன? அப்ப தலை ஆடும்போதே சரி செஞ்சிருந்தா காலை வந்து ஸ்ட்ராங்கா வேர் ஊனி நிக்க வச்சிருக்கலாம். தலையை விட்டு அப்ப தலை ஆடும்போது தலை தானே ஆடுது, நம்ம கால் ஸ்ட்ராங்கா இருக்குல்ல அப்படிதான் நினைச்சாங்க. எல்லா டூ கே கிட்ஸும் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த நாலரை மணிக்கு சினிமா பார்க்கறது, இந்த உலகத்திலே வந்து இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் ரொம்ப பெருசு. ஏங்க உலகத்திலே தலை சிறந்தவங்க டெண்டுல்கர். டெண்டுல்கரை தாண்டி எவன்ட்டங்க புகழ், எவங்க அதிகாரம், எவங்க செயல்? ஒரே ஒரு பொம்பளையோட தொடர்புன்னு டெண்டுல்கரை சொல்ல சொல்லுங்க. இல்ல டெண்டுல்கர் ஏதாவது ஒரு கேளிக்கை விடுதி போனான்னு ஏதாவது ஒரு மும்பை பத்திரிகையிலேயே ஏதாவது ஒரு செயலில் ஒரு குறிப்பு எடுத்துட்டு வாங்க. அவனை தாண்டி இந்த உலகத்துல இந்தியாவில் வேற எவங்க ரெஃபரன்ஸு? இந்தியாவில் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் பணக்காரன்லாம் அவன் பெரிய பணக்காரங்க. அவன் அவனை பார்க்காத புகழை எவங்க பார்த்தான் இந்தியாவில்? ஒரு பதினாறு வயதுக்குள்ள ஒரு பெரிய சாதனையை பண்ணவன் எதுக்கு இப்படி பண்ணான் அப்படி? அவன் வந்து தெரியாது அவனுக்கு. அவனுக்கு இருந்த புகழுக்கு எத்தனை பெண்கள், எத்தனை பாம்பே எல்லாம் ஒரு விரிந்த மார்க்கெட்டு, எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிற ஆடுற கிரிக்கெட்டுக்கு இருக்கிற பசங்க எப்படி இருக்கிறாங்க? அன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர்னு ஒருத்தர் எப்படி இருந்தார்? எத்தனையோ கிரிக்கெட் ஆண்டி வேர்ல்டு கப்பை வாங்கின எத்தனை பழைய பிளேயர்லேருந்து புது பிளேயர் வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. கேட்டால் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசாதீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை தான் இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இவரே தப்பு செஞ்சாருப்பா, நான் செய்ய மாட்டேனாங்கிறான் ஒரு தனி மனிதன். அவர் என்னப்பா அவரு அப்படிங்கிறான். அப்ப அந்த பதினாறு வயதுல கிரிக்கெட் ஆட போனவன் அப்ப அவனை அவனுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அந்த மைண்டு தெளிவா, அந்த ஸ்டெடி மைண்டுக்குள்ள ஒரு வேலை நடந்துருக்கு. அதனாலதான் அவன் இளமை காலம் வரும்போது, புகழ் வரும்போது, பணம் வரும்போது, எல்லாம் வரும்போது ஆடலை, எதுவும் ஒரு சேக்கு இல்லையே, என்னமோ ஒரு சாதாரண வீட்டு பையன் மாதிரி போயிட்டு இருக்கான இன்னைக்கு. இதுதானே ஒரு ரெஃபரன்ஸா, இதுதானே பார்க்கணும். உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இவரை மாதிரி ஒரு ஆளை ரெஃபரன்ஸா சொல்லணும். இவரு அந்த ஃபாரின்ல இருக்கிற ஒரு சின்ன மீசை வச்சுட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேர் என்ன உங்களுக்கு தெரியும்ல? அவர் மாதிரி வாழ்க்கையெல்லாம் ஒரு சின்ன இடங்கள்ல நீங்க வந்து கவனிக்கணும். ஒருத்தன் லைஃப்ல இருந்து எங்கிருந்து வந்திருக்கான். அப்ப சிறு வயதுக்குள்ள அந்த குழந்தைகளை தயார் பண்ண வேண்டிய நேரத்துல தயார் பண்ணணும். அந்த குழந்தைகளுக்கே தெரியாம கையை பிடிக்கணும். கையை விடுற நேரத்துல விடணும், பிடிக்கிற நேரத்துல பிடிக்கணும். ஒரு தாய் தகப்பங்கிறது குருன்னு எதுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க? எதுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க? ஒரு ஆசிரியரை குருன்னு எதுக்கு சொல்லி வச்சிருக்காங்க? பிடிக்கணும். பிடிச்சாதான் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு செயல் கிடைக்கும், ஒரு வடிவம் கிடைக்கும். அப்ப பதினாறு வயதுக்கு மேல கடக்கும் போது அவங்க ஒரு பக்குவத்துக்குள்ள ஒரு மாறுவாங்க. எங்களெல்லாம் கையை பிடிக்க ஆள் இல்லை. இளம் வயதுல ஆட்டம், ஓவர் ஆட்டம். இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்கு மேல ஆ கீழே பேஸ்மெண்ட்லாம் ஆடுது. யார் மேல பழி போடுறோம்? உறவுகள் மேல பழி போடுறோம். வர்றவன் போறவன் எல்லாம் பழி போடுறோம். நம்ம தோத்து புட்டு, நம்ம ஆடி புட்டு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? திருப்பி ஒரே ஒரு ரீகால் பண்றோம். ஒரு கடைசி வாய்ப்பு இருந்தா எங்க ஆடுதோ அதை சரி செய்யும்.
அப்ப சரி செய்ய வேண்டியது உறவு கிடையாது, சமூகம் கிடையாது. சமூகம் மாறுறதுக்குள்ள நான் செத்து போயிடுவேங்க. இந்தியா மாறுறதுக்குள்ள, இந்தியா வல்லரசு ஆகிறதுக்குள்ள நான் செத்து போயிடுவேன். என் ஊரு என் உறவு எல்லாம் மாறுறதுக்குள்ள நான் செத்து போயிடுவேன். நான் மாறணும்ல. அப்ப நான் குறைந்தபட்சம் நான் மாறிட்டு நான் சாவறதுக்குள்ளேயாச்சும் நான் எங்கெங்கெல்லாம் தோத்தனோ எங்கெங்கெல்லாம் மிஸ் பண்ணணும், குறைந்தபட்சம் அது எனக்கான வாழ்க்கையாச்சும் நான் முன்னெடுக்கணும்னு பாக்குறேன். இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல், அதுக்குள்ள இருக்கின்ற வடிவம். அப்ப இயற்கையாவே இங்க என்ன தெரியுங்களா, நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா அதை நான் தான் பண்ணேன், அதை நீங்க தான் சரி செய்ய, நீங்களே அது முன் வரணும். நீங்க வர மாட்டீங்க. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கிட்டையும். ஒரு தப்பு நடந்து போறது இயல்பு. அது தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தப்பை நீங்க சரி செய்ய நீங்க முதல்ல முன்னு முன்னெடுப்பு எடுக்கணும். நீங்க நீங்க வரணும். ஒரு தவறு நடக்குதுன்னா அது நீங்க எடுத்துட்டு பொறுப்பு எடுத்துட்டு நீங்க வந்துடணும். அடுத்த வாட்டி நடக்கக்கூடாது, சரி செய்யணும். ஏன்னா ஒரு தகப்பன் தப்பு பண்ணாருன்னா ஹோல் குடும்பமும் பாதிச்சிடும். ஒரு பொண்ணு தப்பு பண்றான்னா பின்னாடி இருக்கிற பத்து பேரும் படுத்துருவான். ஒரு பையன் கீழே வண்டியிலேருந்து உழுவுறான்னா பத்து பேர் அழுதுகிட்டு போய் ஆஸ்பத்திரி வாசல்ல நிற்பான். ஒருத்தனுடைய ஒரு சின்ன சர்க்கிள் பத்து பேரோட தூக்கம் போயிடும். அப்போ உங்களுடைய மாங்கல்யத்துல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா தகப்பனாரோட தாயோட தூக்கமே போச்சு, அன்னைக்கே போச்சு. நீங்க என்ன கொடுத்தாலும் அவன் தூங்க மாட்டான். எத்தனை சுவையான உணவு கொடு, என் பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சு, என் பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சு, என் பையன் வாழ்க்கை போயிடுச்சுங்கிறது மட்டும்தான் அவனுக்குள்ள இருக்கும். அப்ப இதை யார் அனலைஸ் பண்ணணும்? ஆகா, நம்மளை பெத்த தாயும் தகப்பனும் பாய் விரிக்கிறார்கள், ஃபேன் போடுறாங்க, ஏசி போடுறாங்க, ஆனா அப்படியே பதட்டத்திலே தூங்குறானே, இதுக்கு காரணம் யாரா? நம்ம தாண்டா அப்படின்னு அங்கேயாச்சும் ஆய்வு பண்ணணும். அப்ப அதை சரி செய்யறதுக்கு என்னன்னா, ஒரு இடத்துல தகப்பன் இருந்து பார்ப்பான். அங்க டிஸ்கஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. என் பொண்ணுகிட்ட ஒரு மாற்றம் தெரியுது, என் பையன்கிட்ட மாற்றம் தெரியுதுன்னு கொஞ்சம் தூங்குறதுக்கு தயாராவான், கொஞ்சம் வேற மாதிரி ரெடி ஆவான். இதை யாரு கொடுப்பா? உன் பணம் வெங்காய பணத்தை வச்சுட்டு நான் என்னையா பண்ணுவேன்? என் புள்ள போய் அமெரிக்காவில் போய் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் சம்பா, அதை வச்சுட்டு என்ன பண்றது? அதெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா வேணா ஒரு பெரிய வீடை கட்டிட்டு காரை கட்டிட்டுன்னா இருக்கலாமே வந்து. ஒரு தகப்பன் துண்டை விரிச்சோ பாயை விரிச்சோ நிம்மதியா தூங்குறானா? ஒரு தாய் தூங்குறாளா? அப்படி தூங்குனானா நீ மகன் மகள் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். அவ்வளவுதான். ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டிய கடமை நமக்கு அதுதான். அதுக்கப்புறம் அவனுடைய மரணத்துக்கு நம்ம செய்யணும். இதை சரியா செஞ்சிட்டோம்னா போதும். இதுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய செயல் வடிவமா இருக்கிற விஷயம்.